அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு இறை ஆசீரின் நாளாகவும் மகிழ்ச்சியின் நாளாகவும் ஆண்டவரின் அளவில்லாத அருள் வரங்களை சுமந்து வருகின்ற வெற்றியின் நாளாகவும் அமைய உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு தெய்வமே, இதோ இந்த இறை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை ஆண்டவரே கற்பாறையின் மீது ஊன்றப்பட்ட மக்களாக இவர்களை திடப்படுத்தும். ஆண்டவரே, கற்பாறையில் ஊன்றப்பட்ட மக்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. இறை வார்த்தையை பற்றி கொண்டு அதன்படி நடக்கின்ற மக்களாக இவர்களை மாற்றும். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையின் அபிஷேகம் இவர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நிறையட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்தட்டும். கலங்கரை விளக்காக இது இவர்களுக்கென்று ஒளி கொடுக்கட்டும். ஆமேன். இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை அபக்கூக்கு புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவரே, எத்துணை காலத்திற்கு நான் துணை வேண்டி கூக்குரல் இடுவேன், நீரும் செவிசாய்க்காதிருப்பீர். இன்னும் எத்தனை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடம் அழுது புலம்புவேன், நீரும் எம்மை மீட்காமல் இருப்பீர். அன்புமிக்கவர்களே, அபக்கூக்கு இறைவாக்கினர் ஆண்டவரை நோக்கி அழுது புலம்புகின்ற வார்த்தையை தான் நாம் வாசிக்க கேட்டோம். எத்துணை காலத்திற்கு நான் துணை வேண்டி கூக்குரல் இடுவேன், நீரும் என்னுடைய குரலுக்கு என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்காமல் இருப்பீர். இன்னும் எத்தனை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடம் அழுது புலம்புவேன், நீரும் எம்மை மீட்காமல் இருப்பீரா கடவுளே என்று நிற்கதியாய் நின்று தன்னுடைய கொடுமையை தாங்க முடியாமல், தன்னுடைய சுமையை தாங்க முடியாமல் கடவுளை பார்த்து அவர் முறையிடுகின்றார். தொடர்ந்து சொல்லுகின்றார், கடவுளே, நீர் ஏன் என் கொடுமையை பார்க்க செய்கின்றீர்? என்னை சுற்றி கேடுகள் நிறைந்திருக்கின்றது, கொடுமைகள் நிறைந்திருக்கின்றது, வன்முறைகள் நிறைந்திருக்கின்றது. நான் ஒரு நீதியற்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கொள்ளையும் வன்முறையும் என் கண்முன் நிற்கின்றன, வழக்கும் வாதும் எழுகின்றன என்று அவர் புலம்பி கடவுளை பார்த்து கண்ணீர் வடிக்கின்ற அந்த நிலையைத்தாம் நாம் வாசிக்க கேட்டோம். அன்புமிக்கவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிகமான நேரத்திலே நீங்கள் ஜெபித்து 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 உங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, என்னுடைய வேண்டுதல் கேட்கப்படவில்லையே என்று கண்ணீரோடு கவலையோடு அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றீர்களா? இன்று உங்களுக்கு ஆண்டவர் தருகின்ற செய்தி இதுதான். அன்புமிக்க சகோதரமே, வாசிங்க, இரண்டு இரண்டை வாசிங்க. அது ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி இதுவே. ஆண்டவர் பதில் அளிக்கின்றார்.
அவர் சொல்லுகின்றார், காட்சியை எழுதிவை மானிடா, காட்சியை எழுதிவை, விரைவாய் ஓடுகிறவன் கூட படிக்கும் வண்ணம் தெளிவாய் பலகையில் எழுது என்று ஆண்டவர் எனக்கு பதில் இருக்கின்றார். அன்புமிக்கவர்களை, தொடர்ந்து வருகின்ற இறைவார்த்தையை பாருங்க. குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி என்னும் காத்திருக்கின்றது, முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது, ஒரு காலும் பொய்க்காது. அது காலம் தாழ்த்தி வருவதாக தோன்றினாலும் எதிர்பார்த்து காத்திரு, அது நிறைவேறிய தீரும், காலம் தாழ்த்தாது. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், sometimes not immediately but definitely, not immediately but definitely. அது நடந்தே தீரும். நடைபெறாமல் இருப்பதற்கு இது மனித வார்த்தை அல்ல, கடவுளின் வார்த்தை நடந்தே தீரும். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் பொய்க்காது என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. அது நிறைவேறும். அன்பு மிக்கவர்களே, சிக்கன பிடித்துக் கொள்வோமா? இந்த இறை வார்த்தையை கடவுள் நமக்கு பதில் தருவார் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுவோமா? அன்புமிக்க சகோதரமே, இதை பிடித்து கொள்ளுங்கள், இதை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். இந்த இறை வார்த்தை உங்களுக்கு விடிவை தரும். இன்றைய நாளில் அது வெளிச்சமாக தொடர்ந்து உங்களை வழிநடத்தும். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.